வணக்கம் கண்ணு, இது திருச்சி மண்ணுங்க. நம்ம பதிவை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், மிகவும் பயனுள்ளதாக இருக்குங்க. வாங்க, இன்றைய வகுப்பு இயல் 2ல் கவிதை பேழையில் நாம் பார்க்க போகிறது சிலப்பதிகாரம் பாடல். சிலப்பதிகாரத்தில் ஒரு பாடல் பார்க்க போகிறோம். இந்த பாடலினுடைய ஆசிரியர் இளங்கோவடிகள். முதல்ல பாடல் பாடிடலாம், அதுக்கடுத்து பாடலினுடைய பொருள் பார்க்கலாம். சரிங்களா? வாங்க. திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும் கொங்கு அலதார் சென்னி குளிர் வெண்குடை போன்றியில் அங்கலர் உலகு அளித்தலான். திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும் கொங்கு அலதார் சென்னி குளிர் வெண்குடை போன்றியில் அங்கன் உலகு அளித்தலான். ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதும் காவிரி நாடான் திகிரி போல் பொற்கோட்டு மேரு வலம் திரிதலான். ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதும் காவிரி நாடன் திகிரி போல் பொற்கோட்டு மேரு வலம் திரிதலான். மாமலை போற்றுதும் மாமலை போற்றுதும் நாம நீர் வேலி உலகிற்கு அவன் அலி போல் மேல் நின்று மேல் நின்று தான் சுரத்தலான். மாமலை போற்றுதும் மாமலை போற்றுதும் நாம நீர் வேலி உலகிற்கு அவன் அலி போல் மேல் நின்று தான் சுரத்தலான். இளங்கோவடிகள். பாடல் பார்த்தாச்சு. இப்போ இதனுடைய பொருள் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இந்த மூன்றாவது பாரா இருக்குது பார்த்தீங்களா, மாமலை போற்றுதும் மாமலை போற்றுதும், அங்கே சிகப்பு கலரில் ஸ்டார் கொடுத்துருக்குறாங்க. அப்போ அந்த மூணு வரிகள் மூணு லைன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது மனப்பாடம் நீங்கள் பண்ணிக்கணும். சரிங்களா? இப்போ திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும். திங்கள்னா நமக்கு நல்லாவே தெரியும், நிலவு. சரிங்களா? நிலவுக்கு பெயர் தான் திங்கள். கொங்கு அலதார் சென்னி குளிர் வெண்குடை போன்றியில் அப்படின்னா அத்தி மலர் மாலையை அணிந்தவர் யாரு? சோழ மன்னன். அவருடைய அந்த குடை வெண் கொற்ற குடை குளிர்ச்சி பொருந்தியது, ரொம்ப குளிமையாக இருக்கும். திங்கள்னா நிலவு. நிலவு நிலவு எப்பொழுதுமே எப்படி இருக்கும்? நல்ல குளிர்ச்சியாக குளுமையாக இருக்கும். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் வெண்ணிலவும் தன் ஒளியால் உலகுக்கு இன்பம் தரும். அதுபோல நாம் என்ன பண்ணணும்? வெண்ணிலாவை போற்றணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அடுத்தது இரண்டாவது பாருங்க.
ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதும். ஞாயிறுனா என்ன? கதிரவன். ஞாயிறுனா யாரு? கதிரவன். காவிரி ஆறு பாய்ந்து வளம் செய்யும் நாட்டை ஆட்சி செய்பவன் யாரு? சோழ மன்னன். சோழ மன்னனின் ஆணை சக்கரம் போல இமயமலையை வலப்புறமாக வலம் வரும் கதிரவனைப் போல என்ன பண்ணுகிறதா? சுற்றுகிறது. கதிரவனைப் போல நம்ம என்ன பண்ணுவோம்? போற்றுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது காவிரி ஆறு பாய்ந்து வளம் செய்யும் நாட்டை ஆட்சி செய்யும் மன்னர் யாரு? சோழ மன்னர். அவருடைய ஆணை சக்கரம் போல கதிரவனும் பொன் போன்ற சிகரங்களை உடைய இமயமலையை வலப்புறமாக சுற்றி வருதான். அதனால நம்ம என்ன பண்ணணும்? கதிரவனை வணங்கணும்னு சொல்கிறாங்க. அடுத்தது மூன்றாவது பாருங்க, மாமலை போற்றுதும் மாமலை போற்றுதும்னா வான் மலையை போற்றுவோம், வானத்திலிருந்து வருகின்ற மலையை போற்றுவோம். கடல் சூழ் உலகுக்கு அருளை பொழியும் மன்னனை போல, அதாவது அச்சம் தரும் கடலை எல்லையாக கொண்ட உலகிற்கு மன்னன் என்ன பண்ணுகிறான்? அருள் செய்கின்றான். அதனை போல மழை வானிலிருந்து பொழிந்து மக்களை காப்பாற்றுது இல்லையா? அது போல நாம் என்ன பண்ணுவோம்? மாமலையை போற்றலாம், மாமலையை வணங்குவோம், மாமலைக்கு வணங்குவோம்னு சொல்லியிருக்கிறாங்க. முதல்ல நிலவை போற்றி பாடுறோம். அடுத்தது இரண்டாவது கதிரவன் ஞாயிறு சூரியனை போற்றி பாடுறோம். மூன்றாவது மலையை போற்றி பாடுறோம். இந்த பாடலினுடைய ஆசிரியர் யார் அப்படின்னா இளங்கோவடிகள். சரிங்களா? புரிஞ்சுதா? இப்போ நல்லா நீங்கள் ஒரு தடவை படித்து பாருங்க. நாம் மீண்டும் வேறொரு வகுப்பில் சந்திக்கலாம் பசங்களா. இந்த பதிவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வையகம். நன்றி, வணக்கம்.